ஹாய் நண்பா நண்பீஸ், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா பேங்க்குக்குமே ஒரு செக் வச்சுருக்கான்னு சொல்லலாம். அது என்ன செக்குன்ட்டு டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், நம்ம இந்தியாவில் செயல்படக்கூடிய எல்லா பேங்க்குமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அது வந்து பொதுத்துறை வங்கியாக இருந்தாலும் சரி, தனியார் வங்கியாக இருந்தாலும் சரி, நிதி நிறுவனங்களும் சரி, அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ ரீசெண்டாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா பேங்க் கூட ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்களாம். இதில் வந்து வாடிக்கையாளர்கிட்ட, அதாவது கஸ்டமர்கிட்ட வசூலிக்கப்படக்கூடிய பல்வேறு கட்டணங்கள் குறைக்க சொல்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உத்தரவு போட்டிருக்காங்களாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டெபிட் கார்டுக்கான சர்வீஸ் சார்ஜு, டெபிட் கார்டு மேலாண்மை கட்டணங்கள், மினிமம் பேலன்ஸ் இல்லாததுக்கான அபராதம், தாமதமாக செலுத்தும் போது வசூலிக்கப்படக்கூடிய லேட் பேமெண்ட் சார்ஜு, கடன் செயலாக்க கட்டணங்கள், அதாவது ப்ராசஸிங் ஃபீ, அதர் ஃபீஸு, இது மாதிரி எல்லாத்தையும் குறைக்க சொல்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உத்தரவு போட்டிருக்காங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா சில்லறை கடன்கள், ரீட்டைல் லோன்ஸ் வந்து அதிகரித்தே வருது. சிறு தொழில் கடன்கள், வாகன கடன், தனிநபர் கடன், குறைந்த தொகை கடன்கள், இது மாதிரி நிறைய கடன் பார்த்தீங்கன்னா அதிகரித்து வருது. இது மாதிரி கடன்கள் அதிகமாக இருக்கிறதுனால குறைந்த வருமானம் கொண்டவர்களாம் கூடுதல் கட்டண சுமையால் பாதிக்கப்படுறாங்க. அதாவது அடிஷ்னல் சார்ஜ்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அதனால் பாதிக்கப்படுறாங்க. இதனால் வாடிக்கையாளருடைய சுமையை குறைப்பதற்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து வங்கிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் சார்ஜ் தான் வந்து மிகப்பெரிய ஒரு வருமானமாக இருக்குது. அதை வந்து எப்படி குறைக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடனில் ஒரு சதவீதம் வந்து ப்ராசஸிங் ஃபீ வசூலிக்கிறாங்க. இது வந்து முழுசாக நீக்காமல் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்லேயும் அந்த சர்வீஸ் சார்ஜஸ்ஸு, ப்ராசஸிங் ஃபீ, அதுக்கப்புறம் பெனால்ட்டிஸ், அபராதங்கள் எல்லாமே கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஸ்ட்ரிக்டாக உத்தரவு போட்டிருக்காங்களாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.